ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம்.
இன்று கர்த்தர் நமக்கு தந்திருக்கிற வசனம் எரேமியா 17:7. கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து கர்த்தரை தன் நம்பிக்கையாக கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான். ஆமேன்.
ஆமென். கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து கர்த்தரை நம்பிக்கை கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான். ஆமென். நம்ம கர்த்தர் மேல் நம்பிக்கையா இருக்கிறவர்களா இருக்கணும். அதாவது கர்த்தரை மட்டும்தான் நம்ம நம்பணுங்க. அதாவது நம்ம நம்பிக்கை கர்த்தர் மேல வைக்கும்போது நிச்சயமா நம்ம கர்த்தரை கைவிடுகிற தேவன் இல்லைங்க. வேதத்துல எவ்வளவு எக்ஸாம்பிள் பார்த்துக்கலாம். வேதத்துல எவ்வளவு பேர் எல்லாமே கர்த்தரை நம்புனாங்கன்னா கர்த்தரை கைவிடவே இல்லைங்க. அதாவது கர்த்தரை நம்புகிறவனோ உயர்ந்த அடைக்கலத்துல வைக்கப்படுவான். மனுஷனை நம்புறவன் இல்லைங்க, கர்த்தரை நம்புறவன் தான் உயர்ந்த அடைக்கலத்துல வைக்கப்படுவான். நம்ம நம்பிக்கை மனுஷன் மேலேயோ மற்ற காரியங்கள் மேலே நம்ம மேலேயோ வைக்கக்கூடாது. பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, கர்த்தருடைய ஆவினாலே ஆகும். கர்த்தர் மட்டும் நம்ம இருக்கும்போது நிச்சயமா கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கிற தேவனாக, நம்மை கைவிடுகிற தேவனாக இருக்கிறாங்க. கர்த்தர் உன் நம்பிக்கையா இருந்து உன் கால் சிக்கிக் கொள்ளாதபடி காப்பான்னு வசனம் சொல்லுகிறது. அதாவது நம்ம நெருக்கத்துல கர்த்தர் நோக்கி கூப்பிட்டோம்னா நிச்சயமா கர்த்தர் விசாரத்துல வைப்பான். அப்ப நம்ம நெருக்க வரும்போது கர்த்தர் இதுல இருந்து என்னை விடுவிக்க வல்லவராக இருக்கிறார், என்னை ஆசீர்வதிப்பார், இதுல இருந்து என்னை காப்பாற்றுவார் நம்ம நம்பும் போதுதான், அந்த நம்பி கூப்பிடும் போது நிச்சயமாய் உடனே இறங்கி வந்து கர்த்தர் நமக்காக யாவையும் செய்து முடிக்கிற தேவனாக இருக்கிறார். நம்ம நினைப்பதற்கும் வேண்டிக் கொள்வதற்கும் மிகவும் அதிகமாய் செய்கிற தேவனாக இருக்கிறாங்க. இந்த வசனத்தை பார்த்தோம்னா ரெண்டு அர்த்தம் இருக்கிறது. என்னன்னா, கர்த்தர் மேல் நம்பிக்கை வைக்கிறது ஒரு டைப்பு, இன்னொரு இது கர்த்தரையே நம்பி இருக்கிறவர். அது அடுத்தது. அது எவ்வளவு சூப்பர் பார்த்தீங்களா? கர்த்தர் மேல் நம்பிக்கை வைக்கிறது, நான் கர்த்தரை நம்புறேன், கர்த்தர் என்னை அற்புதம் செய்வார்ன்றது ஃபர்ஸ்ட். ஆனா செகண்ட் எப்படி தெரியுமா, கர்த்தரையே நம்பி இருக்கிறதுனா முழு மனதோடு முழு இருதயத்தோடு கர்த்தரை மட்டுமே சார்ந்து இருக்கும்போது நிச்சயமா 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 கர்த்தர் நம்மை கைவிடவே மாட்டார். பெரிய அற்புதங்கள் அதிசயங்கள் செய்வாங்க. நம்ம நினைக்கிற எல்லா காரியங்களையும் கர்த்தர் நம்ம கைக்கூடி வர பண்ணுவாங்க. உம்மை நம்பும் நான் பாக்கியவான், உம்மையே நம்பியிருப்பேன்.
பாக்கியவான்.
உம் அன்பை நம்பும் நான் பாக்கியவான், உம் அன்பையே நம்பியிருப்பேன். உம்மை நம்புவேன், நான் உம்மை நம்புவேன், உம்மையே நம்பியிருப்பேன். உம்மை நம்புவேன், நான் உம்மை நம்புவேன், உம் அன்பையே நம்பியிருப்பேன். ஆமென்.